அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் உச்சி முதல் பாதம் வரை உள்ள நரம்புகளை வலுப்படுத்தும் எளிய மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த siththarkal ulagam பகுதியை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். போன பதிவில் நாம் தென்னம்பாலை பற்றி பார்த்தோம். சில நபர்கள் தென்னம்பாலை கிடைக்கவில்லை, எளிதான மூலிகை கூறுங்கள் என்று கேட்டதால் இன்று எளிதான மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மூலிகை யாரெல்லாம் சாப்பிடலாம் என்று ஒரு நிமிடம் பார்ப்போம். சில நபர்களுக்கு இயற்கையாகவே சிறு வயதிலே நரம்பு தளர்ச்சி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சில நபர்கள் வாலிப வயதில் தவறான பழக்கத்தில் ஈடுபடுகின்றார்கள். அதன் மூலம் வரும் நரம்பு தளர்ச்சி, உடல் தளர்ச்சி, உடல் நடுக்கம் போன்ற குறைபாடு உள்ளவர்களும் சாப்பிடலாம், நன்கு பலனளிக்கும். மேலும் சில நபர்களுக்கு குடிப்பழக்கத்தினால் வரும் உடல் தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி உள்ளவர்களும் சாப்பிடலாம், நல்ல பலன் அளிக்கும். இந்த மூலிகையின் பெயர் வல்லாரை. பொதுவாக இந்த வல்லாரைக்கு உடலில் உள்ள நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தி மூளையை வலுப்படுத்தும் சக்தி உண்டு. உடல் நடுக்கம், உடல் தளர்ச்சி, கை நடுக்கம், உடல் பலகீனம், உடல் உபாதைகள் போன்ற குறைபாடுகளை சரி செய்து உடலை வலுப்படுத்தும் சக்தி இந்த வல்லாரைக்கு உண்டு. சாப்பிடும் விதம் பற்றி பார்ப்போம். வல்லாரை பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். வாரம் 2 முறை அல்லது 3 முறை சாப்பிடலாம். வெந்நீரில் 2 கிராம் அல்லது 3 கிராம் சேர்த்து சூடு ஆறிய பிறகு குடிக்க வேண்டும். உணவு சாப்பிட்ட அரை மணி நேரம் கழித்து சாப்பிடலாம். வெறும் வயிற்றில் சாப்பிடுபவர்களாக இருந்தால் 1 கிராம் போதும். வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் 2 மணி நேரத்திற்கு எந்தவித உணவும் சாப்பிடக்கூடாது. இதேபோல் 3 மாதம் கடைபிடித்து வந்தால் உடல் தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி, உடல் பலகீனம், கை நடுக்கம், உடல் நடுக்கம் போன்றவைகள் சரியாகும். எந்த மூலிகையும் அளவோடு சாப்பிட வேண்டும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. உடல் தளர்ச்சி, நடுக்கம் அதிகம் உள்ளவர்கள் தொடர்ந்து 48 நாட்கள் சாப்பிடலாம். அதன் பிறகு வாரம் 2 முறை சாப்பிடலாம். பொதுவாக முன்பு இந்த வல்லாரை மூலிகை அதிகம் காணப்படும். பெரியவர்கள் அந்த ஓரங்களில் செல்லும் பொழுது 4-5 வல்லாரை இலைகளை பச்சையாகவே சாப்பிடுவார்கள். குழந்தைகளுக்கும் சாப்பிட கொடுப்பார்கள். ஞாபக மறதி, படிப்பு திறன் அதிகமாகும். ஆனால் அவர்கள் தினமும் சாப்பிட மாட்டார்கள். இப்பொழுது வல்லாரை மூலிகையை காண்பது அரிது. எந்த மூலிகையாக இருந்தாலும் அளவோடு சாப்பிட வேண்டும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழியை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த வல்லாரை மூலிகை என்பது வல்லாரை கீரை ஆகும். இதை குழந்தைகளுக்கு வாரம் ஒரு முறை சமைத்து கொடுக்கலாம். இதை சாப்பிட்டால் குழந்தைகள் சுறுசுறுப்புடன் இருப்பார்கள். ஞாபக மறதி சரியாகும். படிப்பு திறன் நன்கு அதிகரிக்கும். சித்தர்கள் கூறிய கற்ப மூலிகைகளில் வல்லாரையும் ஒரு கற்ப மூலிகையாகும். இந்த வல்லாரையை சாப்பிட்டு வந்தால் உடல் அழியாமல் நீண்ட நாள் நிலைத்திருக்கும். மேலும் நரைமுடி பிரச்சனைகள் விலகும். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.